பவானி அருகே அரசு சார்பில் மயானம் அமைக்க தேர்வு செய்யப்பட்ட இடத்தில் வீட்டுமனை பட்டா கேட்டு ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு மாவட்டம் கன்னிமார்காடு பகுதியில் உள்ள அரசுக்கு சொந்தமான 10 ஏக்கர் இடத்தில் 5 ஏக்கரில் மயானம் அமைக்க கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இடம் ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் மீதமுள்ள 5 ஏக்கர் காலி இடத்தில் காடையாம்பட்டி, திருவள்ளுவர் நகர், தொட்டியம்பாளையம் பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் திடீரென குடிசைகள் அமைத்ததாக தெரிகிறது. தகவலின் பேரில் குடிசைகளை அகற்ற போலீஸ் பாதுகாப்புடன் சென்ற வருவாய்த்துறை அதிகாரிகளுடன் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா கேட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதே நேரம் ஆக்கிரமிப்புகளை அகற்றிய அதிகாரிகள் தனிநபரின் தூண்டுதலால் பொதுமக்கள் போராட்டம் நடத்துவதாக விளக்கமளித்தனர்.
இது சுடுகாட்டுங்கிறது ஏன் இன்னும் ஆரம்பிக்கல? அது அப்பயே ஆரம்பிச்சிருக்கலாம்ல. அப்போ காலியாக இருக்குங்காட்டி தானே மக்கள் வந்து எனக்கு இடம் வேணும், உனக்கு இடம் வேணும், நீங்கள் எல்லாம் பங்கு போட்டுட்டு இருக்கிறோம். இதையே அதுக்கு ஸ்டெப் எடுக்கல. கவர்மெண்ட் அப்ரூவ்ட் ஆயிடுச்சு, ஓகே. அப்போ நாங்களே எங்கே போகிறது? அதுக்கு என்ன வழி?
இப்போ ஒரு மாசமா நாங்க வந்து குடிசை போட்டுட்டு இருக்கிறது தெரியுமில்ல?
சுடுகாட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் வந்து ஒரு மனுஷனோட உயிருக்கு. இப்போ நாங்களாம் உயிரோட தான் இருக்கிறோம். எங்களுக்கு என்ன இது?
எல்லாம் எடுத்தாச்சு, இப்போ சாலை எடுத்தாச்சு. எங்களுக்கு வேற இடம் ஏதோ ஒன்று காமிங்க. ஊராட்சி கோட்டைட்டு இருக்குதுங்கிறீங்க, அங்க இருக்குதுங்கிறீங்க. எங்களுக்கு ஏதோ ஒரு இடத்த காமிங்க, நாங்க அங்க போய் போட்டு இருந்துக்கிறோம். இடம் காமிச்சா பெட்டிஷன் எத்தனை டைம் நாங்க கொடுக்கறது? பெட்டிஷன் கொடுத்தா எங்களுக்கு எங்க டீ கடைக்கு தான் போறது. படத்துல சொல்ற மாதிரி அங்கதான் போயிட்டு இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.